திஷா. நான் புனித சூசையப்பர் ஆரம்ப பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். இன்னைக்கு எங்கள் ஸ்கூலில் காலை உணவு திட்டத்தை ஆரம்பித்து வைத்து எனக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் பசியினால் சோர்வடையாமல் நல்லா படிக்கவும், ஆடி பாடி விளையாடவும், புத்துணர்ச்சியோடு செயல்படவும், குறிப்பாக கண்ணகி நகர் பெரும்பாக்கத்திலிருந்து வரும் என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய நாள் சாப்பிடாமலே வராங்க. அவர்களுக்கு இந்த திட்டம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை தரும் நான் நினைக்கிறேன். இந்த திட்டத்துக்கு காரணமான முதல்வர் ஐயாவுக்கு நான் வன் நன்றிகளை தெரிவிக்கிறேன்.
காலை உணவு திட்டத்தை சிஎம் ஓப்பன் பண்ணதுனால நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம். எங்கள் அம்மா காலையில் சாப்பிடாம தான் வருவேன். இங்கே வந்து சாப்பிட்டதுனால ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஆமாம், நல்லா இருந்தது பொங்கல். ஏ நல்லா இருக்கான்னு கேட்டார். நல்லா இருக்கேன்னு சொன்னேன். என்ன பேர், எத்தனாவது படிக்கிற, எந்த ஸ்கூல் படிக்கிறல்லான்னு கேட்டார். நான் சொன்னேன், புனித சூசையப்பர் ஆரம்ப பள்ளியில் படிக்கிறேன், என் பேர் தார்னிகா, ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டுன்னு நான் சொன்னேன். பொங்கல் நல்லா இருக்கான்னு கேட்டார். நல்லா இருக்குன்னு சொன்னேன். ஸ்வீட் நல்லா இருக்கான்னு கேட்டார்.